வணக்கம், என்னுடைய பேர் பால்ராஜ். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திண்டிவனம் Shwestika Farm எக்யூப்மெண்ட்ஸ்லேருந்து ஒரு Farmer வந்து போர்க்குணம் மேல்மலையனூர் வட்டத்தில் இருக்கிற ஒரு Farmer, அவங்களுடைய லேண்டுக்கு அவர் வந்து PowerTiller வேணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு Subsidy யில் வேணும்னு கே நம்மக்கிட்ட அப்ளை பண்ணியிருந்தாங்க. நம்ம GovernmentSubsidy மூலம், இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் மூலம் நம்ம அவருக்கு Subsidy கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்தது மட்டும் இல்லாத நேராக அவர் ஃபீல்டுக்கே வந்து எப்படி வண்டி யூஸ் பண்ணுறாங்க, அவர் ஃபீல்டுக்கே வந்து அவருடைய இதுவை பற்றி கே பார்த்தோம். வண்டி நல்லாவே யூஸ் பண்ணியிருக்காரு. இப்போதைக்கு நாற்று விட்ருக்காரு. அடுத்தது அதை நடுறதுக்கு அந்த வயலை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக சேடை ஓட்டுறதுக்காக வண்டி இப்போ ரெடியாக நி நிற்கிது. நீங்களும் உங்களுக்கும் வந்து இந்த Farmer மாதிரி கவர்மெண்ட் Subsidy யில் வண்டி வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு GovernmentSubsidy மூலம்.
இது பண்ணேன். பண்ணதுக்கு வந்து ஆஃபீஸில் எழுதி மனு கொடுத்தேன். மனு கொடுத்ததுக்கு வண்டி அவங்க கம்பெனியில் கொடுத்து ஏதோ ஒரு வண்டி எனக்கு கொடுத்தாங்க. வந்தேன், நாத்தாங்கல் மட்டும் ஓட்டி விட்டுருக்கேன். அடுத்தது இப்போ வந்து அடுத்த நாளான்னைக்கு தான் சேடை ஓட்ட ஆரம்பிக்க போகிறேன்.
இது வண்டி எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா ஓட்டுறதுக்குங்களா?
வண்டி நல்லா இருக்குது, அதெல்லாம் எதுவும் எதுவும் இல்லை எங்களுக்கு.
ஆ, இது உங்களால் இது இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் இந்த வந்து வண்டி மானியத்தில் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
இது உங்களுக்கு நல்ல பயனுள்ளது தானே இருக்குது.
பயனும் உள்ளது தான்.
ஏன்னா வண்டி வாங்க போகிறீங்கன்னா முழு காசு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு லட்ச ரூபாய்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஆமாம்,
இப்போ உங்களுக்கு வந்து இது பாதி காசாக நீங்கள் வாங்குறீங்க.
பாதி காசு தான் வாங்குறோம்.
ம்.
வண்டி வாங்குகிறோம், இப்போ இருக்குது.
உங்களுக்கு ஆ ஓகே.
இது எங்கள் மச்சான் கூட கேட்டிருக்காங்க, அதுக்கு தான் ரெடி பண்ணலான்னு இருக்கோம்.
ம் ஓகே.
அது இது பண்ணியிருக்கேன் வண்டி
இது இந்த இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் மூலம் இந்த திண்டிவனம் இருக்க AED மூலம் நீங்கள் அதை வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு ஏதாவது நன்றி சொல்ல விரும்புகிறீங்களா?
ஆ, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கொடுக்கலன்னா அப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் முழு காசு தானே கொடுத்து எடுத்துருக்க முடியும். நம்மளால் அந்தளவுக்கு முடியல.
ம்
வரலன்னா நாங்கள் விட்டுட்டு தான் இருப்போம். அவங்களுக்கு தான் மெயின் நன்றி, உங்களை விட அவங்களுக்கு தான் இதுவே சொல்லணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதால் வந்து அது வந்து சாங்ஷன் பண்ணதுக்கு அவங்களுக்கு தான் நன்றி.
ஓகே.
ஆ, அதுமாரி இப்போ ஏதோ இந்த பாருங்க ஐயா, வழியே கிடையாது, சுற்றி வழி கிடையாது.
ம் ம்
என்ன பண்ணுறது? இதாலே ஒரு காரணத்துக்கு நான் எந்த கடன் எப்படி இருந்தாலும் வண்டி வாங்கி ஆகணுது. இப்போ எல்லாம் நட்டாங்க, இப்போ வழியே இல்லை. இப்போ இந்த இப்போ வந்தது வண்டி இருக்குது.
ம்
இப்போ இது எனக்கு ரொம்ப ஏற்கனவே நான் வண்டி வச்சுருந்தேன் வண்டி வச்சுருந்தேன் ஒரு கஷ்டத்தில் விற்றேன்.
ம்
அதுலேருந்து வண்டி வாங்க முடியாத இருந்தேன்.
ம்
அதுலேருந்து நம்மளுக்கும் வழிக்கும் பிரச்சனையாக இருந்து வாங்கணும் வாங்கணும்னு நினச்சேன். ஏதோ ஒரு மானியம் இப்போ தராங்கனுவே, அதில் சரி ட்ரை பண்ணி பார்ப்போன்னு பண்ணேன்.
ம் ஓகே.
பண்ணதுக்கு ஆஃபீஸருங்க ஏதோ ஓரளவுக்கு இது உதவி பண்ணிட்டாங்க.
ம் உதவி பண்ணாங்க.
இப்போ எனக்கு வழியை பற்றி பிரச்சனையே இல்லை, அந்த அளவுக்கு இது ஆயிடுச்சு.
ஓகே, அவங்களுக்கு நன்றி. ஓகே, உங்களுக்கு கவலை இல்லாத இப்போதைக்கு எப்போ வேணாலும் நீங்கள் சேடை ஓட்டிக்கலாம்.
ஆமாம், இதை இப்போ எல்லாம் பாருங்க ஐயா, எல்லாம் நட்டாங்க.
ம்
இப்போ வழி இல்லை. இப்போ இதை இருக்கிறதுனால இப்போ நம்ம அண்ணன் நம்ம சௌகரியத்துக்கு உதவிப்படுத்திக்கிறோம்.
ம் ம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓ
வேறு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லு. பூதி ஓட்டும் போதுனா கூட கரம்பாக இருக்கும், அப்போ வருவோம்.
ம்
ஏன்னா இப்போ வர முடியாது.
ம் ஓகே.
அதால் மெயினாக வண்டி ரெடி பண்ணணும்னு பண்ணினே இருந்தால் ஒன்றும் முடியல, கஷ்டத்தில் ஓடிந்து.
ஆ
சரி இந்த ஒரு திட்டம் வந்து அதில் கொடுக்க அவங்க சரி கொடுத்து பார்ப்போம் வரத்தான் அப்படின்றதுனால அது கொடுத்தது இப்போ எனக்கு ரொம்ப நன்றியாச்சு.
ஆ
எனக்கு வழி பிரச்சனையே ரொம்ப தொலைஞ்சது.
ஓகே,
ரொம்ப அந்த ஆஃபீஸருங்களுக்கு தான் நன்றி சொல்லும் மகசரம்.
நன்றி சார். மேடத்துக்கு நன்றி சொல்லிங்க.
மேடத்துக்கு நன்றிங்க மேடம்.